பட்டுச்செல்லம், அம்மா ஏன் இப்படி பண்ணுறா? சுட்டி பாவம்டா, பட்டு குட்டி பட்டுடா, அழகாக பார்க்குறாடா. அவளை பார்த்துக்கோ, பார்த்துக்கோடா செல்ல குட்டி, அழகு தங்கம். சுட்டி பட்டு, ஏய் பட்டு, நீ என்ன வீட்டுக்குள்ளே போக பார்க்குற? அழகே அழகு அழகே, வாங்க வாங்க வாங்க. மூணு பேரும் அழகாக உட்காந்துக்கிட்டீங்களா? மூணு பேரும் அழகாக உட்காந்துக்கிட்டீங்க. அழகு செல்லங்களா, தங்குட்டிகளா, மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அழகாக உட்காந்துக்கிட்டீங்க. சுட்டி, பட்டுவை ஏண்டா துரத்துற? அந்த பட்டு கூட பழகிட்டாடா. வா பட்டு, வா பட்டு, நீ பட்டு செல்லம். சூட்டி, என்னாச்சு உனக்கு? பட்டு சூட்டி வா, நல்லா குளிருது, வாங்கடா செல்லம். சூட்டி வா. இந்த பட்டு அமைதியாகவே இருக்காடா, நல்ல பட்டுடா, அழகு பட்டு. நீங்கள் கொழுக்கு முழுக்குன்னு அழகாக இருக்கிறீங்க, சூப்பர் பட்டுடா நீங்கள். ஆமாடா ஆமாடா பட்டு, உனக்கு காயு தான் பட்டுன்னு பேர் வச்சா. புது பட்டு, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே காயு உனக்கு பட்டுன்னு பேர் வச்சா, ஞாபகம் இருக்கா? பட்டு பட்டு பட்டு, என்ன யோசனை? ஐயோ, இந்த பட்டை கூப்பிட்றேன்னு நினச்சிட்டு இந்த பட்டு ஒடியாரா நம்ம குட்டி பட்டு. குட்டி பட்டு, குட்டி பட்டு. ஆமாடா, உங்கள் அம்மா தானே மோசமாயிட்டா, உன்னை திட்டுறா இல்லை? அழகுடா, நீங்கள் எப்போ பாரு அழகாக படுத்துக்கிறீங்க. வாடா வாடா, லைட் போட்ட பயப்பட வேண்டாம். நான் இங்கே பட்டு படுத்திருக்கா, அதுக்காக தான் போட்டேன். வாங்கடா வாங்கடா. பட்டு பட்டு செல்லம், பட்டு தங்கம், அழகாக படுத்துக்கிறீங்க. அந்த பட்டு உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன்றா. அருவப்பட்டுடா அவளும், உங்களாட்டுமே அருவாக இருக்கா, நல்ல பட்டு அவளும். விளையாடுங்க, நான் வரேன். பட்டு அடியில் போயிட்டா சுட்டிக்கிட்ட. பட்டு செல்லம் விளையாடுங்க.